வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து சனிக்கிழமை ஏன்னா அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
சனிக்கிழமையோ இன்றைக்கு நாங்கள் மச்சம் தான் சமைக்க போகிறோம். அதுவும் வந்து நல்ல ஒரு விசேஷமான கறி தான் வைக்க போகிறோம். இறால் கறி. இறால் கறி ஏற்கனவே நாங்கள் வச்சிருக்கிறோமே என்ன வச்சிருக்கிறோம். ஆனால் இது வந்து எப்படி இறால்னு சொல்லி சொன்னால் கடல் சிங்கி இறால் தான் வாங்கியிருக்கிறோமே என்ன. அதை வந்து ஓ அது பார்க்கவே ஒரு பயங்கரமாக தான் இருக்குது இறாலை பார்க்கவே.
ஓ, ரெண்டு இறால்லாம் கொண்டு வந்திருக்கிறோம் என்ன கடல் சிங்கி இறால்.
அந்த இறால் வந்து பிரட்டெல்லாம் செய்ய போகிறோம்.
ஓ, அதை விட என்ன பண்ணு, இந்த இறால் வந்து நீங்கள் இப்போ தானே முதல் முதல் சாப்பிட போகிறீங்க என்ன?
நான் இப்போ தான் முதல் முதல் சாப்பிட போகிறோம்.
நான் இறால் சாப்பிட்றேன் இல்லை தானே. அப்போ ஓ, அதை மாதிரி தான் இருக்கும்.
நாங்கள் குளத்து சிங்கி இறால் சமைச்சிருக்கிறோம். என்ன நல்லா பொரிச்சு ஓ பெரிய ஓ அது சமைச்சிருக்கிறோம்.
அவ்வளோ பெருசு இது, பார்க்க வடிவாக இருக்கும்.
ஆனால் கடல் சிங்கி இறால் வந்து ஒரு நாளும் சமைக்கல. இன்றைக்கு தான் நான் அதை முதல் முதல் சமைக்க போகிறோம்.
அப்போ அப்படியே நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன?
பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த கடல் சிங்கி இறால். என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க. எட்டுக்கால் பூச்சி மாதிரி தான் இருக்குது இப்படி பார்க்க. அதோட இது இப்படி பார்க்கவும் நண்டு, அந்த நண்டுண்ட சின்ன கால்கள் இருக்கும், அந்த அப்படி பகுதி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
ஓ,
மற்றது இறால்ண்டை சாப்பிட்றத விட துப்புரவாக்கி எடுக்கிறதான் பெரிய வேலையாக இருக்க போகுது. இங்கே எப்படி இருக்குது அந்த மேல் கோது இல்லாமல் இப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கழுத்து பகுதி அதெல்லாம் தலைப்பக்கம்தான் கூடுதலான இது இருக்குது. இதுக்கு இந்த தசையில் எல்லாமே இந்த பேரம் கூட தலைப்பக்கம் தான் பேரமாக இருக்குது. இது நீட்டு காலாக வந்தது எங்களுக்கு கொண்டு வர கஷ்டம் பண்ணபடியாக உடைச்சினாங்களே என்ன. இப்படியே நாங்கள் துப்புரவாக்கி எடுப்போம். ஆனால் குளத்து சிங்கிரால் வடிவா துப்புரவாக்க தெரியும் எனக்கு. இது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான் போல இருக்குது, பார்ப்போம்.
இது கொஞ்சம் கஷ்டம் போல அங்கடாக்கண்ணா.
பார்த்தீங்கன்னா சின்ன கலையெல்லாம் வடிவாக வந்து பார்த்தோன்னு இருக்கணும். வாக்கள் வந்ததுலேருந்து இது பெரிய பூச்சியண்டி நாம் பெரிய வண்டி நாம் என்ன மாதிரி இருக்குது,
இங்கே பாருங்க,
புழு மாதிரி.
புழு மாதிரியோ? இந்த பெரிய புழு இருக்கீங்களா?
இது மட்டும் புழு மாதிரி இருக்கு.
தஸ்வி எப்படி இருக்கு?
புழு மாதிரி.
இதை மட்டுமோ தலையை பார்க்க
புழு தலைப்பாங்க கொடூரமா இருக்குது.
இது
கொடூரமாக இருக்கா
கொடூரமாக இருக்குதான். பார்த்தீங்களா?
என்ன? என்ன பள்ளிக்கூடம் இல்லை தானே, மூணு பேரும் வாக்கள் நிற்கிற பாருங்க.
இதுதான் நிற்கிறேன். அதை விட பார்த்தீங்களா இதுதான் கொஞ்சம் பார்த்தீங்களா முள்ளுகள் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து எல்லாம் என்ன செய்யும்? இந்த இறால் குத்தும்.
குத்தும்
கடலுக்கு தன்னை பாதுகாக்கிறதுக்காக இதுகள் எல்லாம் வச்சிருக்கு. யாரும் தன்னை பிடிக்க வந்தோன்னா இதுகளெல்லாம் குத்தி போடும்.
அப்புறம் ரத்தம் வந்துடும்.
ரத்தம் இல்லாமல் இருக்கும் குத்தும். அதனால தான் இவர் இந்த இப்படியெல்லாம் முள்ளுகள் வச்சிருக்கிறேன். நாங்கள் அதை துப்புரவாக்கி எடுக்க போகிறோமே என்ன. சின்ன ஆள் பொம்பளை பிள்ளை வடிவா யோசிக்கிற ஆள் எனக்கு என்ன.
இந்த எனக்கு பிடிக்கும்.
இன்றைக்கு கறி சமைச்சு தரலாம் இந்த இறாலில். முதல் நாங்கள் கால் சூப்பை பிடிக்குமோ?
இந்த காடான் சூப்பு பிடிக்கும்.
சரி பார்ப்போம்.
எனக்கும் பிடிக்கும்.
இது நண்டு கால் இல்லையப்பா, இறால் கால். இது இல்லை சூப்பராக கொண்டு மாதிரி ஆதண்டு நினைக்கிறானே என்ன.
சூப்பர் விடும்.
பார்ப்போம். இப்படியே நாங்கள் துப்புரவாக்கி எடுப்போம். ஆனால் காலெல்லாம் முடைக்க ஈஸியாக இருக்குது பார்க்க. இந்த பார்த்தீங்க காலில் உள்ள தசை வேறுங்க இப்படி இருக்கு நெஞ்சு.
அதானே
இதெல்லாம் இந்த கால் பகுதியில் உள்ள தசைகள், இதுகளில் இருந்த தசையெல்லாம் இதுதான்.
கவனமாக உடைச்சிடுங்க. இப்போ சாப்பிட போகிறது நீங்கள்லாம் ஒரு சின்ன தசை துண்ணு விடாதீங்க.
<laughs> ஆனால் கத்தரிக்கோலும் பாவிக்கத்தான் வேணும். இந்த கீழே இருந்து வெட்டிக்கொண்டு போவோம் என்ன.
ஓ.
கற்றுக்குகள் மாதிரி இந்த பாருங்களேன், இப்படி முள்ளாண்டு சுற்றியான ரஃப்பான முள். இந்த சைட் பக்கம் இருக்குது, எல்லாம் சரியான ரஃப்பான முள்.
ம்
இப்படியே நாங்கள் முதல் தலைப்பகுதியை எடுப்போம். இந்த இறாலில் அந்த குடல் பகுதியெல்லாம் இந்த தான் பாருங்க.
ம் இந்த கூடுதலாக இதில் சதையை பார்த்தால் எங்களோட குளத்தூரால் இந்த அந்த பெரிய இறால் நாங்கள் பண்ணி சமைச்சோம் அது இந்த மாதிரி தானே.
குளத்து இறால் தசை மாதிரி தான் இருக்கும். இதுலேயே இருக்கு ரஃப் கூடினது.
ஆனால் அதை விட இது கொஞ்சம் ரஃப் கூடின இறால் போல
இதில் உண்மையிலுமே இது 1/4 கிலோ கூட, இது 300 கிராம் 350 கிராம் இருக்கும் இந்த பகுதி மட்டும்.
<laughs> தலை
அது துப்புரவாக்கி எடுக்க வேணும். நான் அதில் தான் இந்த குடல்கள் அதோட சேர்ந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இதில் ஃபுல்லாகவே தசை தான் இருக்கும்.
விடக்கூடாது, முழுக்க துப்புரவாக்கி எடுக்கும்.
இப்படி நடுவால் நாங்கள் இப்படி கீறி போட்டு கத்திரிக்கோளால் வெட்டி போட்டு தான் பிரித்து எடுக்கணும். இங்கே அந்த வளமையாக நெடுகலம் சமைக்கிற வரைக்கும் இது துப்புரவாக்குறது வந்து கொஞ்சம் சுகமாக இருக்கும்.
ம்
அந்த சில மெதடுகளை வச்சு கொண்டு துப்புரவாக்கி கொள்வினோம்
எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குண்ணா.
கஷ்டம். இந்த சிங்கிராளுக்கு வந்து இந்த கோது வந்து சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் சுற்றியான ரஃப்பாக இருக்குது குளத்தர் சிங்கிராளுக்கோ.
சிங்கிரால் வந்து குளத்துறால்.
இதையும் வெட்டி போட்டு பார்ப்போம். இல்லாட்டி இறால் துப்புரவாக்குறதுக்கு எங்களை நார்மலாக இறால் துப்புரவாக்குறதுக்கு கத்தரிக்கோலோ இது ஒன்றும் தேவையில்லை.
ம்
கையாலேயே துப்புரவாக்கி கொள்ள இந்த இறாலுன்றபடியாக தான் நாங்கள் கத்தியல் கத்தரிக்கோள்கள் பாவிக்கிறோம். இந்த கோதுகளை வெட்டினோன்னே பாருங்க எங்களுக்கு இலகுவாக வருது பார்த்தீங்களா?
அதுதானே
இந்த கோது தான் அவ்வளோ ரஃப்பாக இருந்தது. இங்கே
கோது பெரிய மடார் கோது.
வெட்டுனா இவ்வளவுமே தசை தான், இப்படியே ஃபுல்லாகவே தசை தான் எங்களுக்கு. இதை நாங்கள் சின்ன
இவ்வளவுமே தசையோ இல்லை இவ்வளவு தான் தசையோ தெரியா.
அதே நீ தலையை நாங்கள் துப்புரவாக்கி பார்த்தா தான் தெரியும் இவ்வளவு தான் தசை கொண்டு.
அதுதான்
நாங்கள் சின்ன சின்னனா வெட்டி எடுப்போம். இப்போ இருக்கட்டும். இதை நீ தலையோட என்ன செய்கிறன்னு தான் தெரியாமல் இருக்குதுன்னு
அதுதான்.
பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த சிங்கிரால் பெரிய இறாலுன்ற தசைப்பகுதி. இது வந்து தலையில் உள்ள தசைப்பகுதி தான். இது இவ்வளவு இவ்வளவு தான் மொத்தம்.
அப்போ இவ்வளவு தான் மொத்தம்.
ஆனால் வந்து கொஞ்சம் அந்த ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள எல்லாம் இருக்குது, அதை கொஞ்சம் எடுக்க கஷ்டமாக இருக்குது. அதை கொஞ்சம் சில நேரங்களில் ஒவ்வொரு மெதட்டை உடைச்சு கொண்டா அப்படியே எடுக்கலாம்னு நினைக்கிறேன் நான்.
அதுதானே
ஆனால் இவ்வளோ வந்து அந்த இவ்வளவும் கழிவு பேர் இவ்வளோ கழிவு வந்திருக்கு. என்னென்னா இந்த காலுக்கு எல்லாம் உண்மையாக எடுக்க இயலாது, இதெல்லாம் எடுக்க இயலாது.
அதுதான். ம்
நாங்கள் அப்படியே சின்ன இறாலையும் துப்புராக்குவோம். இது கொஞ்சம் சின்ன என்ன துப்புராக்குவோம்.
அதுதான்.
நாங்கள் வந்து துப்புரவாக்கி எடுத்துட்டோம். இனி வந்து துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம், அளவளவான துண்டுகளை. என்ன இப்போ வந்து இறைச்சி துண்டுகள் மாதிரி தான் இருக்குது உண்மையிலேயுமே. நீங்கள் வந்து இறால் சாப்பிட்றீங்கள இறைச்சி நினைச்சு கொண்டு சாப்பிட்டீங்கடா. இந்த ஒவ்வொரு கோதுக்கும் இடையில இப்படி இந்த துண்டுகள் இருக்கோ அப்படி அப்படி இருக்கும். அந்த அளவில் வெட்டி எடுப்போம். என்ன நாங்கள் இறாலெல்லாம் உடைச்சி துப்புரவாக்கி அளவளவான துண்டுகளாக வெட்டி எல்லாம் கழுவி எடுத்துட்டோமே. இனி வந்து இறால் பிரட்டல் செய்ய போகிறோம். இதை வந்து நாங்கள் பொரிச்சு தான் பிரட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ இறால் 1/4 கிலோ இறால் அளவெல்லாம் வந்துருக்குது. ரெண்டு மடுக்க
பயமாக கிடக்க சுஜிக்கு இப்படியே கறி வச்சா கரைஞ்சி போனாலும் மட்டும் பொரிச்சு தான் பிரட்ட போகிறோம்.
கொஞ்சம் அந்த இறைச்சி துண்டுகளாக தானே இருக்குது. அப்போ நாங்கள் பொரிச்சு போட்டு, ஆனால் குழம்புக்கு போட இறுக்கமாக வேறு ரெண்டாவது நாங்கள் கொஞ்சம் வேண்டபடியாக பொரிச்சு போட்டு பிரட்டல் செய்வோம். நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற இறாலுக்கு வந்து பொரிக்க முதல் கொஞ்சமாக நாங்கள் மஞ்சள் சேர்ப்போம். அதோட வந்து தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். இப்போ வந்து நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். நல்ல வடிவாக நாங்கள் பிரட்டி விட்டுட்டோம். இப்படியே மூடி வச்சுட்டு நாங்கள் இனி அடுப்பு மூட்டுவோம். அடுப்பங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டது. நாங்கள் இந்த தாஜிகளை வந்து இறால் பொரிக்க போகிறோம். கொஞ்சம் இறால்னபடியாக சின்ன தாஜிக்க போகிறோம். சட்டி எங்களுக்கு நல்லா சூடாகிட்டு நாங்கள் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய்ங்களே கொதிச்சிட்டுது. உப்பு மஞ்சள் பிரட்டி வச்சிருக்கிற இறாலை நாங்கள் போடுவோம். நல்லா பொரியட்டுக்கும். எங்களுக்கு வந்து ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டது. நாங்கள் அப்படியே பிரட்டி விடுவோம். நான் அவ்வளவும் ஃபுல்லாகவே தசை தான். ஏன்னா இறைச்சி துண்டு எல்லாம் வந்து ஆனால் அவ்வளோ இறுக்கமாக வந்துட்டு பாருங்க.
ஓ
இப்போ ஒவ்வொரு துண்டும் எப்படி இருக்குன்னு
இந்த என்ன மாதிரி இருக்கு சொல்லுங்க. அப்போ அந்த சின்ன பிள்ளைகள் சாப்பிடுவேன் டிப்பி டிப்பி தூரத்தில் பார்க்க அப்படி தான் தெரியுது, டிப்பி டிப்பி மாதிரி.
டிப்பி டிப்பி அந்த அப்படி ஊதி போயிருக்குது. என்ன நல்லா பொரியடு.
ம்
நல்லா முருகை பொரிஞ்சா வந்து பிரட்டலுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ என்ன
உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வேணுமெண்டா சாப்பிட்டு பாருங்க.
நல்லா சொல்லி சொல்லி பொரியுங்கோ.
இறாலுங்களுக்கு நல்லா பொரிஞ்சிட்டது. நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம்.
இவ்வளவு தான் இறாலா?
முறுக்கா பொரிக்கிறது கவலையாக இருக்கா? ஆனால் பொரிச்ச உடனே கொஞ்சம் தான் இருக்கும். இந்த குழம்புக்கு போடைக்க கொஞ்சம் ஊதி கொண்டு வரும் நம்புகிறேன்.
கொஞ்சம்
நாங்கள் இறாலெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இனி பிரட்டல் செய்ய தொடங்குவோம். சட்டி எங்களுக்கு சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் தேங்காய் எண்ணெயாக விடுவோம். பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாயிட்டுது. நாங்கள் வந்து பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம் எடுத்துருக்கிறோம்.
என்ன சட்டிக்குள்ளார கூட புகை வருது?
சட்டி நல்லா சூடாயிட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் மேலே விட்டுருக்குறோம். அதோட வெங்காயம், பச்சை மிளகாய்.
இன்றைக்கு நீங்கள் தானே சாப்பிட்றத நல்லா வடிவாக செய்கிறீங்க.
நிறைய வெங்காயம் போட்டு நாங்கள் என்ன கொஞ்சம் இறால் தானே, பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கிறோம். அப்போ பெரிய வெங்காயம் பண்ணால் நல்லா இருக்கும் இந்த பிரட்டலுக்கு. ஏன் வடிவா செய்தாரே இல்லையா ஒரு நாளும்?
இல்லை, இந்த இதுகளெல்லாம் போட்டு உங்களுக்கு ரெண்டு ஸ்பெஷலாக சமைக்கிறீங்க.
அப்படி ஒன்றுமே இல்லை, வளமையாக சமைக்கிற மாதிரி தான் சமைக்கிறேன். வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. உங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் ஓரளவுக்கு வதங்கிட்டுது. நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை ரம்பையை சேர்த்துக்கொள்வோம். அதோட பார்த்திங்கன்னா தக்காளி பழம் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிறோம். தக்காளி பழத்தையும் போடுவோம். தக்காளி பழம் எங்களுக்கு கொஞ்சம் வதங்கட்டுக்கும். எங்களுக்கு தக்காளி பழம் வதங்கிட்டுது. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் நச்சீரகம், மிளகு, உள்ளி, இஞ்சி எல்லாம் இடித்து வச்சிருக்கிறோம். அதை வந்து இந்த தாளிப்புக்குள்ளேயே சேர்க்க அப்புறம் தாளிப்புக்கு சேர்க்கைக்கு வந்து நல்ல சுவையாக இருக்கும் எங்களுக்கு. மற்றது வாசமாகவும் இருக்குது. பிரட்டல் கறி தானே, நாங்கள் தாளிப்புக்கே சேர்த்து விடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் பிரட்டலுக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்ப்போம். கொஞ்சம் இறாலண்டபடியாக நாங்கள் கொஞ்சமாகவே சேர்த்துக்கொள்வோம். என்ன
ம்.
அதோட வந்து தேங்காய் பால், கொஞ்சம் தேங்காய் பால் நாங்கள் விடுறோம். இப்படியே பிரட்டி விடுவோம். பாருங்க இப்படி இருக்குன்னு. இப்போவே இந்த தக்காளி பழம் தனியாக சேர்ந்துருக்கவே ஏதோ குழம்பு மாதிரி இருக்கு. என்ன கொஞ்சம் கொதிக்கட்டுக்கு நாங்கள் கொதிக்க விட்டு இறால் சேர்த்துக்கொள்வோம். எங்களுக்கு வந்து குழம்பு வந்து ஓரளவு கொதிச்சிட்டுது. நாங்கள் வந்து இந்த பருவத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். ஏன்னா இறாலுக்கும் உப்பு போட்டு பொரிச்சிருக்கிறபடியாக கொஞ்சமாக சேர்த்துக்கொள்வோம். நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம். இதோட வந்து நாங்கள் பொரித்து வச்சிருக்கிற இறாலையும் சேர்ப்போம். இப்படி நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
இப்படியே நாங்கள் ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி விடுவோம். அதுவும் அடுப்பை வந்து நல்லா எரிக்கக்கூடாது, தணலில் விட்டு மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்படி நல்லா வத்தி கொண்டும் வந்துட்டு தானே பிரட்டல் கறி தான் வச்சுட்டாங்க, இருந்தாலும் இப்படி இருக்குங்க.
ம். வாசம் பெறுது எனக்கு.
வாசம் இருந்தானே
அதுதானே சாப்பிட்றதுதான் எல்லாம் மூக்கு மணக்கும் தானே.
அதுதானே. சரி, நாங்கள் இறாக்குவோம். ஆனால் இறைச்சி கறி மாதிரியெல்லாம் இருக்குது,
எப்படி இருக்கு உங்க பாருங்க.
தனியாகவே இறைச்சி துண்டுகள் மாதிரி. அந்த இறைச்சி பிரட்டல் நாங்கள் செய்தால் அப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்குது. நாங்கள் இறக்குவோம். எங்களுக்கு இறால் பிரட்டல் வந்து நல்லா ஆறிட்டுது. நாங்கள் கொஞ்சமாக தேசிக்காய் புளி சேர்ப்போம். எப்படி இருக்கு உப்பு இருக்கா பார்ப்போம். அப்போ
பாருங்க.
இந்த உப்பு வந்து இறால் சாப்பிட்டு தான் பார்க்கலாம்.
காணாதானே.
உப்பெல்லாம் காணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதோட அந்த நாங்கள் குளத்து சிங்கிற ஆளுக்கும் இதுக்கு வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. இது வந்து இறுக்கம் கூட, இன்னும் இறுக்கம் கூட தான் இருக்குது.
எது இது? ஆ
அதை விட நாங்கள் கடைசியாக எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம், குழம்பு எல்லாம் சேர்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன உப்பு புளியெல்லாம் உங்களுக்கு அளவாக இருக்குது.
அதுதான்.
இப்போ உங்களுக்கு என்ன முட்டை பொரிச்சு தரவே?
ஓ, எனக்கு முட்டை பொரியலும் கத்தரிக்காய் முட்டைக்கா.
முட்டை பொரிப்போம். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே என்ன. அதோட பார்த்திங்கன்னா அன்றைக்கு வெள்ளைச்சோறு தான். அந்த கத்திரிக்காய் பால் கறியும் இது இறால் தலை, அந்த தலையை வந்து அகத்திலையும் போட்டு சொதி வச்சிருக்கு. இப்போ நாங்கள் இறால் பிரட்டலோட சாப்பிட்டு பார்க்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க பிரட்டல். ஆனால் இது கொஞ்சம் சாப்பிட்டாலும் காணும், அப்படித்தான் பிரட்டல் இருக்குது.
அதுதானே.
சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
அப்போ நாங்கள் இன்றைக்கு முட்டையும் பொரிச்சு கத்தரிக்காய் கறியும் வச்சு எடுத்தாச்சேண்ணே.
அதுக்கு வந்து முட்டை பொரிச்சிருக்கு இன்றைக்கு.
எனக்கு உங்களுக்கு
எனக்கு இறால் தலை சொதி வந்து அதோட இறால் பிரட்டலும் வச்சிருக்கு.
ம் அதுதான் நான் நடுக அதுகள் இதுகள் ஆடெல்லாம் சமைக்கக்குள்ள நீங்கள் சாப்பிட்ற இல்லை தானே, அதுதான் நானும் இன்றைக்கு.
இந்த முட்டையோட சாப்பிட்றீங்க.
ம் அதை விட எனக்கு விருப்பமான கத்திரிக்காய் கறி இருக்கு.
ம். உண்மையா பிரட்டல் சூப்பராக இருக்கு உண்மையா.
உங்களோட சாப்பாடு எப்படி இருக்கு? அது பார்க்க தெரியுது, சும்மா அந்த மாதிரி தான் இருக்குது அதை பார்க்கவே.
அந்த இறைச்சி மாதிரி இருக்கு உண்மையிலேயுமே. இந்த இறைச்சி பிரட்டல் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. அதோட அந்த பிரட்டல் குழம்பு இருக்குல்ல, அது கொஞ்சமாக தான் இருக்குது.
ம்.
ஆனால் அப்படி குழச்சி போட்டு சாப்பிட
எல்லா இடமும் பிராண்டு வருது
அளவான உப்பு உரைப்பு எல்லாமே அளவாக இருக்குது.
மற்ற அந்த இறால் வாசம் வருது.
ம்.
ம்.
இன்றைக்கு அகத்தியில் உங்களுக்கு சாப்பிட நான் போயிட்டு மறந்தாச்சு, மறந்து போயிட்டு.
அதுக்கே இறால் தலை போட்டுருக்கீங்க என்ன? அது மற்ற இறால் தலை. அப்புறம் பெரிய இறால் தலை எடுத்து வச்சு போடாங்க, அது மற்ற இறால் சின்ன இறால்.
ம். ஓ, சின்ன இறால் வாங்கினாங்க. சின்ன இறால் தலை தான் இந்த சொதி வச்சிருக்கு.
அகத்தியிலையும் போட்டு வைக்க அதுவும் நல்லா இருக்கும். என்ன
ம்.
சின்னால கூப்பிடுவோம் பார்த்தாலும் அவர் அதுக்குள்ள நித்திரையா போனார். நாங்கள் சமைச்சு கொண்டிருக்க இதில் கதிரையில இருந்து நித்திரையா போனார்.
தெரியா பொண்ணு. அதான் அதான். ஆனால் வந்து இந்த இறால் வந்து கிணக்க பேர் இருக்கிற இடத்த காணாது என்ன.
ம்.
அதான் நாங்கள் கலந்து மற்ற இறாலும் வாங்கினது.
அப்போ இன்றைக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும். என்ன உண்மையிலேயே அந்த சிங்கிரால் வந்து நாங்கள் வண்டி சமைச்சதும் இல்லை, நான் சாப்பிட்றதும் இல்லை.
எனக்கு அருமையான சாப்பாடு. ம்.
ஆனால் உண்மையிலேயே நாங்கள் வண்டி சமைச்சது இல்லை. ஏன்னா இன்றைக்கு தான் வந்து முதல் முதலாக சமைச்சிருக்கிறோம்.
ம். கடல் சிங்கிரால் இன்றைக்கு தான் முதல் சமைச்சிருக்கோம்.
ம். ஓ, அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்வாமோ.
நன்றி, வணக்கம்.